முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வாசலில் இடக்கூடிய கோலங்கள் சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, கோசாணத்தால் கோலமிட்டு வந்தால் சகலமும் நம் வசம் ஆகும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது நாட்டு ரக மஞ்சளால் கோலமிட்டு வந்தால் சகல மங்களத்துவத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வெள்ளை சர்க்கரையுடன் அரிசி மாவையும் சேர்த்து கோலமிட்டு வரக்கூடிய அடியார்களுக்கு சுக்கிர பகவானினுடைய அருளாசியுடன் சந்திர பகவானினுடைய அருளாசியும் இணைந்து கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மஞ்சள், குங்குமம், வேப்பிலை சாறு இவைகளுடன் நல்ல நறுமணம் ஊட்டக்கூடிய வாசனை திரவியங்களையும் கலந்து கோலமிட்டு வரக்கூடிய அடியார்களுக்கு அம்பிகையினுடைய அருளாசியை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அதிகாலையில் இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பொருள்களை மூலமாக கொண்டு கோலமிட்டு, கோலமிட்டதற்கு மேல் ஏதேனும் ஒரு புதிய மண்கலயத்தை வைத்து லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்தால் அங்கு லக்ஷ்மி அன்னையின் அருட்கடாட்சம் பிரவாகம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பொருள்களை கொண்டு கோலமிட்டு நல்ல நற்பலன்களை அடைவோம் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகல முனீஸ்வரம் நம சிவாய.